அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து பண கஷ்டம் நீங்கணும், பணம் எப்போதுமே என் கையில் தங்கணும், செலவானாலும் திரும்ப ரெண்டு மடங்கு வேகமாக என்கிட்டயே திரும்ப வரணும், தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையணும், வியாபாரம் நல்லா ஆகணும், கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வரணும், கஸ்டமர்ஸ் நிறைய வரணும், என்னுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்னுட்டு பொருளாதார ரீதியாக வீட்லேயே ஆகட்டும் வெளியிலேயே ஆகட்டும், அதாவது உங்களுடைய வீட்லேயும் பிஸ்னஸ்லேயும் நீங்கள் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன்கள் வந்து தரக்கூடியது. செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போகுது. மேலும் இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் இந்த பரிகாரம் செய்ய அன்றைக்கி உங்கள் வீட்டில் இல்லை, வெளியில் எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, இல்லை அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, வீக்கெண்டு அதனால் அவுட்டிங் போயிருக்கீங்க அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய பொருள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா போதும், நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். சரி, இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம மாதத்தின் முதல் நாள் செய்ய வேண்டியது. அது தமிழ் மாதத்தின் முதல் தேதியாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாக இருந்தாலும் சரி. பெரும்பாலும் தமிழ் மாதம் முதல் தேதி அப்படிங்கிறத வந்துட்டு யாரும் பெருசாக வந்து கணக்கு எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இன்கம் வர்றது, இந்த சேலரி போடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆங்கில மாதத்தை கணக்கு வச்சு தான். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தின் முதல் தேதி இந்த மெத்தடை நம்ம செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக நமக்கு இந்த நாளில் அமாவாசையும் வந்து இருக்குது. அதாவது இன்று பகல் பதினோரு மணி நாலு நிமிடங்களுக்கு தொடங்கி இந்த அமாவாசை திதியானது நாளை பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அப்போது கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த பணத்திற்கு செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வந்து சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ரெண்டு நாட்களாகவே அமாவாசை பரிகாரம் குறித்து நிறைய வந்து போட்டுட்ருக்கிறேன். அதை வந்துட்டு நீங்கள் சனிக்கிழமை நாள்லேயும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் செய்யலாம்னு சொல்லியிருந்தேன். மறக்காமல் பண்ணுங்கள். மேலும் சனிக்கிழமை அன்று குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து இன்றைக்கி செய்ய முடியாதவங்க நாளைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்குது இல்லையா, அதனால் நாளைக்கு கூட நீங்கள் காலையில் குளிக்கும்போது அந்த மாதிரி குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளைக்கு ப மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளே தான் செய்யணுமா, ஏன்னா அமாவாசை தேதி முடிஞ்சால் செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். அது வந்து ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் மாதத்தின் முதல் தேதி அப்படிங்கிறத மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ நாளை இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா இந்த மாத சம்பளம் வாங்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் மாதம் முழுவதும் அதை ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பத்து நாள்லேயே வந்துட்டு சம்பாதிச்ச அந்த பணம் வந்து செலவாயிட்டு கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். ஆனால் இப்போ சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் முழுவதுமே பண வரவு தா தாராளமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் வந்து வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. ஏன்னா நம்ம இப்போ வரைய போகிற இந்த சிம்பிளை தவிர வேறு எதுவுமே வந்துட்டு இந்த பேப்பரில் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் க்ளீனான பேப்பர் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். அடுத்து இதில் வரையறதுக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கணும். பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கொயர் வந்து நீங்கள் வரையணும். இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆன மாதிரி இப்படி இருக்கும். இதில் மொத்தம் எட்டு ட்ரையாங்கிள் வர மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளையும் வசியம் செய்யக்கூடியது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு ட்ரையாங்கிள்லேயும் இந்த ஒவ்வொரு நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். பாருங்கள், eight nine seven five seven zero one one three three eight eight two nine five two zero one one nine one one nine four one one two two. அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பண வரவிற்குண்டான சுவிட்ச் வேர்ட் வந்து கொடுத்துருக்கேன். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதுவும் மாதத்தின் முதல் தேதியே இதை நம்ம சொல்கிறது பார்க்கறது எல்லாமே நமக்கு அற்புதமான பண வரவை வந்து ஈர்த்து தரும். இதில் எப்படி கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருக்கோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பண வசியத்தை ஈர்த்து தரும் அப்படின்னே சொல்லலாம். நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. Divine miracle count together bucket charm nine. இந்த ஒவ்வொரு வேர்டுக்குமே ஒவ்வொரு பவர் இருக்குங்க. அதனால் நீங்கள் இது எல்லாத்தையுமே சொல்லும்போது நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். அதுக்கு கீழே இப்போ போட்டிருக்கிற இந்த நம்பர்ஸையும் எழுதிக்கோங்க. டூ நைன் ஒன் எயிட், இது நேற்று வீடியோவில் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஒன் ஜீரோ ஒன் சிக்ஸ். அடுத்து பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட் ஓம் ஸ்ரீம் பிரிசி. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏன்னா நம்ம சேனலில் நிறைய முறை நான் இந்த வேர்டை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓம் ஸ்ரீம் பிரிசி இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான ஒரு பீஜ மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு கீழே ஒன் ஒன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு சிக்ஸ் செவன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு சிக்ஸ் நைன் டூ, அதுக்கு கீழே சிக்ஸ் ஒன் நைன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, செவன் ஒன் ஃபோர் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, டூ ஒன் எயிட் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, ஃபோர் ஒன். இப்போ இதில் எப்படி கொடுத்துருக்கணும் இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் பொறுமையாக இப்போ கொஞ்ச நேரம் பாஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி வரைஞ்சி இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து எழுதிக்கோங்க. உங்கள் வீட்டில் பிரிண்டர் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பிரிண்டிங் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அதுக்கு வீணாக நம்ம காசு செலவு பண்ணோம், பேசாமல் நீங்களே வரைஞ்சிக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வரையும் போது ஒவ்வொரு நம்பரையும் நீங்கள் கவனித்து வரைவீங்க, மேலும் சொல்லிக்கிட்டே வேறு பண்ணுவீங்க. இந்த வேர்டு சுவிட்ச் வேர்டெல்லாம் சொல்லும் போதும் நீங்கள் நல்லா அதை லிசன் பண்ணுவீங்க, சொல்லுவீங்க. இப்போ சாதாரணமாக இருக்கிறதுக்கும் இப்படி நம்ம வாய்மொழியாக சொல்கிறதுக்கு நம்மளுடைய கண் மூலமாக பார்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் தனி பவர் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வரையறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். இப்போ இதை வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இதை வந்து நம்ம வெறுமனே வைக்கிறத காட்டிலும் இது பணவசியத்துக்காக தானே செய்கிறோம். அதனால் உங்களால் முடிஞ்ச ஏதோ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ இல்லை ஒரு ரூபாயோ ஐந்து ரூபாயோ ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டோ இல்லை காயினோ அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இது சாதாரணமாக இருக்குது, இதை நம்ம எனர்ஜைஸ் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சிறு துளி பச்சை கற்பூரம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து நல்லா கொஞ்சம் பவுடர் மாதிரி பண்ணி இது மேலே வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அதே போல் உங்களுடைய பர்ஸ் இருக்குது இல்லையா, அந்த பர்ஸு மேலேயும் நீங்கள் வந்துட்டு லைட்டாக அந்த பச்சை கற்பூரத்தை அப்ளை பண்ணுங்கள். பச்சை கற்பூரம் இல்லை ஜவ்வாது வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஜவ்வாதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா பச்சை கற்பூரம் ஜவ்வாது ரெண்டுமே மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருட்கள் தான். அதே மாதிரியே நீங்கள் இந்த பேப்பர்லேயும் தடவிட்டு பர்ஸு மேலேயும் வந்துட்டு நீங்கள் தடவி விட்டுக்கலாம். இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த பேப்பர் வந்து வச்சுக்கோங்க. இது மேலே அந்த ரூபாய் நோட்டோ இல்லை காசோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நாம் இப்போ இதில் எழுதணும் இல்லையா, அந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொன்னீங்கன்னாலும் சரி, இல்லை ஐ அட்ராக்ட் மணி அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கனாலும் சரி, அல்லது பணம் என்னிடம் சேர்கிறது, நான் பணத்தை ஈர்க்கிறேன் இந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கனாலும் சரி, இல்லை எதுவுமே சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கண்களை மூடி பர்ஸு நிறைய பணம் இருக்கிற மாதிரி, பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, ஆஃபீஸில் நம்மளுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குற மாதிரி, ஏதாவது ஒரு வகையில் பணம் வர மாதிரி இப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். பணம் உங்ககிட்ட வந்துட்டே இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை இப்போ உங்கள் மனசுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கோங்க. இப்போ இது நல்லா எனர்ஜைஸ் ஆயிடுச்சு. அதன் பிறகு இந்த பேப்பரை மடிக்காமல் அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் பர்ஸில் வந்துட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இது மடங்காமல் கிழியாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து, அதாவது இப்போ ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரும் இல்லையா, அப்போ அப்போ முப்பதாம் தேதியே, அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதியே நீங்கள் இந்த பேப்பரை வந்துட்டு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி பேர்ன் பண்ணிடுங்க. எரிச்சிட்டு சாம்பலை வந்து வெளியே ஊதி விட்டுருங்க. திரும்பவும் ஜனவரி ஒன்றாம் தேதி இதே போல் ஒன்று நீங்கள் ரெடி பண்ணி உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய பர்ஸினுடைய உள் பக்கத்துலேயும் மேல் பக்கத்துலேயும் பச்சை கற்பூரமோ அல்லது ஜவ்வாதோ வந்துட்டு தடவி விடுறத ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு வாங்க. இந்த மாதமே உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு ஏற்படுறதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நிறைய பேர்த்துக்கு இதை செய்ய சொல்லி ரெக்கமெண்டும் பண்ணுவீங்க. மாதம் மாதம் நான் சொல்லாமலே வந்துட்டு இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. மறக்காமல் இதை நாளை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.